அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் தர்பையை பற்றி தான் சொல்கிறேன். இந்த தர்பை மகா சக்தி உள்ளது, பயங்கர வைப்ரேஷன் உள்ளது. வாழ்க்கையில் நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இந்த தர்பையை இதை இப்படி எடுங்க, கட் பண்ணுங்க, முடிச்சு போடுங்க. அந்தந்த வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து எங்கெல்லாம் வைக்க முடியுமோ அதை மேலே வச்சுருங்க. ஏன் அப்படின்னா தர்பைக்கு மகா வைப்ரேட் இருக்குது. இது கடவுளை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடியது. எப்படி நீங்கள் பார்க்குறீங்களா? கும்பாபிஷேகத்தில் ஏகம் வளர்க்குறாங்க. அந்த ஏகத்திலிருந்து இந்த தர்பையவே திரிக்கப்பட்ட திரி தான். அப்போனா அந்த கயிறு மாதிரி பண்ணிவிடுவாங்க. இதை இந்த ஏகசாலையிலேருந்து கனெக்ஷன் பண்ணி மூலஸ்தானம் அது கோபுரத்து வரையும் கட்டுவாங்க. அப்போனா என்ன நடக்குது? அப்போது இங்கேருந்து சாமி அங்கே போகிற மாதிரி ஒரு கணக்கு தான். இது பயங்கர ஒரு மகா சக்தி. இது நல்லதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, கெட்டதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் திதி கொடுத்தாலும் தர்பம் இருந்தால் மட்டும்தான் கடவுள் வருவார், முன்னோர்கள் வருவாங்க. இது நீங்கள் நல்லதை ஏகசாலையில் நீங்கள் போட்டால் தான் கடவுளே வருவார். நீங்கள் எவ்வளோ மந்திரம் சொன்னாலும் சரி, உங்களுக்கு தான் மந்திரம் தெரியும் இல்லைங்களா? ஏன் தர்பை யூஸ் பண்ணுறீங்க? தர்பைக்கு அப்போ தர்பைக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால் நீங்களாம் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். நான் நிறைய பேர் வந்து வீட்டில் பிரச்சனை தான், நிறைய ப்ராப்ளம் இருக்குது. வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிறைய வந்து சம்பாதிக்கணும், வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், நிறைய பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்கும் கடவுள் தான். கடவுள் நினச்சா உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். அவரை நீங்கள் எப்படி வசதிப்படுத்தணும்? நீங்கள் மந்திரம் சொல்ல தேவையில்லை, இந்த தர்பை இருந்தால் போதும். இந்த தர்பையை கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து குல தெய்வமோ அந்த தெய்வத்தை நல்லா வேண்டிங்கன்னு எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. அந்த கடவுள் வாங்க வந்துவார். அங்கே வந்துட்ட பிறகு உங்களுக்கு யார் எதை செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சொல்லுவீங்க, எங்கள் வீட்டில் யாரோ செஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க, எங்கள் எனக்கு நிம்மதியாக இல்லை, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு வந்து எது எதுவும் நான் நடக்குது அப்படின்னு. எதுவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பஸ்வமாக்கக்கூடியது தான் தர்பை. அதனால தான் ஏகசாலையில் உங்கள் வீட்டில் அது எப்படியாப்பட்ட நிகழ்ச்சி நடந்தாலும் தர்பை இல்லாத எந்த ஒரு நிகழ்ச்சியும் இருக்காது. அதனால் தர்பையை மட்டும் தெரிஞ்சுங்க. ஆனால் இது ரொம்ப ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. இந்த தர்பை நீங்கள் நான் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி வரும். தெய்வ சக்தி வந்தாவே நீங்கள் வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, சமாதானம் இருப்பீங்க, வாழ்க்கையில் ரொம்ப ஓஹோன்னு இருப்பீங்க. அதனால தான் இந்த தர்பைக்கு ரொம்ப முக்கியத்துவம். இந்த தர்பை வந்து ஏன்னா ஒரு சிலதில் வந்து ரொம்ப சீக்கிரட்டாக வந்து மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது. ஏன்னா இதை இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சிங்கன்னா நான் மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு மாதிரி ஒரு கணக்கு. அப்படிலாம் இல்லைங்க, எல்லாமே பயன்படுத்தணும். இதை நீங்கள் எப்போ போய் தொடறீங்களோ அப்போயே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால தான் இந்த நீ இந்த எபிசோடில் தர்பையை பற்றி சொல்லணும். தர்பை இருந்துச்சுன்னா எப்படியாப்பட்ட வேலையும் செய்யும். நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு வந்து எந்த குலதெய்வம் பிடிக்குமோ அந்த குலதெய்வத்தை, ஏன்னா உங்களுக்கு தெரியும், எங்கள் ஒரு சிலர் சென்னம் பண்ணுறாங்க, ஒரு சிலர் வந்து மாரியம்மன்றாங்க, எது எதோ அப்படியே. ஏன்னா அவங்கவுங்க குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக வந்து அந்த குலதெய்வம் தான் உங்கள் குலத்தை காக்கும். அந்த தெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் போயிட்டு வந்து சாமி, ஏன்னா நம்மளால டைம் இல்லை. ஏன்னா நம்மளாம் எப்போ கஷ்டம் வருதோ அப்போ தான் கடவுளை கும்பிடுவோம். அப்படிலாம் இல்லைங்க. உங்கள் கடவுள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கணும். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, சமுதாயத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் வீட்டில் எப்படியாப்பட்ட வைதிகாரம் எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு தான் இந்த தர்பையை பற்றி சொ போடுறாங்க. இந்த தர்பையை அழகாக ஒரு நல்ல நாளில் போயிட்டு அழகாக எடுத்துன்னு வந்து கட் பண்ணிவிட்டு முடிச்சு போட்டுட்டு உங்கள் வீட்டில் உங்கள் சாமி ரூமில் வைங்க, பீரோவில் வைங்க, எங்கெல்லாம் வந்து வைக்க முடியுமோ வைப்பறை இல்லையா அதை வச்சிடுங்க. ஏன்னா அது அவ்வளோ மகா சக்தி உள்ளது. அடுத்த எபிசோடில் வந்து என்ன பண்ணுறேன், யாகம் வந்து ஒவ்வொரு வீட்லையும் வளர்க்கணுங்க. இது ஐயர் இருந்தால் தான் வளர்க்கணும் ஒன்றும் இல்லை, நீங்களே வளர்க்கலாம், நீங்களே இது பண்ணலாம். கடவுள் வந்து நீங்கள் கூப்பிட்டா வரணும், ஆனால் மந்திரம் சொன்னால் தான் வரும் அப்படின்னு மாதிரி தான் நம்ம நினச்சின்னு இருக்கிறோம். மந்திரமும் தேவையில்லை, தந்திரமும் தேவையில்லை, இது இருந்தால் போதும். அதுதான் ஏகசாலையில் வந்து நிறைய குச்சி போட்டிருப்பாங்க, ஆலங்குச்சி, அரசங்குச்சி, வேப்பங்குச்சி, வன்னி குச்சி எல்லாத்தையும் போட்ட பிறகு தர்பை இல்லாத இருக்குதா? தர்பை அப்போ முக்கியமான பொருள். அது எந்த ஏகசாலை நடத்தினாலும் தர்பை இல்லாத பொருளே இல்லை. நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதனால் இதில் அப்போ ஏதோ ஒரு வேலை இருக்குது இல்லையா, இதை நல்லா தெரிஞ்சுங்க, இதை நல்லா பார்த்துங்க. இது தர்ப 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 தான். இதை வந்து நீங்கள் அவசியம் வந்து வீட்டில் வைங்க. வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். நான் வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அது வந்து எனக்கு தங்க மாட்டேன்னது, எனக்கு சமாதானமே இல்லை, வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது இருந்தால் போதும், உங்கள் மனதை மாற்றும், உங்களை வசப்படுத்தும், வாழ்க்கைக்கு சக்ஸஸான ஒரு வழியை காமிக்கும். இந்த எபிசோடை பார்த்த நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.